தினமும் 2 அத்திப்பழம் சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த அத்திப்பழத்தை ட்ரையாக சாப்பிட்டாலும் சரி, ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டாலும் சரி, தொடர்ந்து இதை சாப்பிட்டு வரும்போது வாய்ப்புண், குடற்புண் போன்ற பிரச்சனைகள் வராது. ஒரு ஜப்பானிய ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, அத்திப்பழத்தில் இருக்கக்கூடிய பென்சால் டீஹைடுங்கிற கெமிக்கல் காம்பவுண்ட் புற்றுநோய் செல்கள் உடம்புல உருவாகாமல் தடுக்க உதவும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய ட்ரை கிளைசரைடு, அதாவது கொழுப்பு துகள்கள் தான் இதயம் சம்பந்தமான பல நோய்களை ஏற்படுத்துது. அத்திப்பழத்தை நம்ம ரெகுலராக சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ட்ரை கிளைசரைடு அளவை குறைச்சி இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவும். அதே போல் அத்திப்பழத்தில் பெப்டின்கிற நார்சத்து ஒமேகா 3 மற்றும் ஒமேகா 6 நிறைஞ்சிருக்கிறதால உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்க உதவும். அத்திப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அத்திப்பழத்தில் இருக்கக்கூடிய கால்சியம், இரும்பு, பொட்டாசியம், சிங்க் போன்ற சத்துக்கள் ஆண்ட்ரோஜன் மற்றும் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் சுரப்பை மேம்படுத்தி பெண் மலட்டுத்தன்மை மற்றும் ஆண்மையை அதிகரிக்க பெரிதும் உதவுது. இந்த பழத்தில் பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் நிறைஞ்சிருக்கிறதால மூளையை சுறுசுறுப்பாக இயங்க செய்யும். அதே சமயம் எலும்பு மற்றும் பற்களின் வலிமையையும் அதிகரிக்கும். நைட்டில் 2 உலர் அத்தி பழத்தை தண்ணீரில் ஊற வச்சு மறுநாள் காலையில் அதை நல்லா பிசைஞ்சு அந்த தண்ணீரை அப்படியே குடித்து வந்தால் பைல்ஸ் ப்ராப்ளம் சரியாகும். நம்ம நைட்டில் டின்னர் சாப்பிட்டதுக்கு அப்புறமா 2 அத்தி பழத்தை சாப்பிட்டு வந்தால் இதில் இருக்கக்கூடிய ஃபிசின்கிற என்சைம் செரிமான திறனை மேம்படுத்தும், மெட்டபாலிசத்தை பூஸ்டப் பண்ண உதவும். உடம்புல வெண்புள்ளி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த அத்தி பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இதில் சோராலன்ஸுங்கிற ஃபைட்டோகெமிக்கல் இருக்குது. இது தோலின் வெண்மை நிறத்தை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேஞ்ச் பண்ண உதவும். இந்த அத்திப்பழத்தை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் ரெகுலராக இதை சாப்பிடக்கூடாது. ஏன்னா இது சுகர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணிடும். அதே போல் சிறுநீரக கற்கள் மற்றும் பித்தப்பை கற்கள் இருக்கிறவங்க இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களை தவிர்த்து மற்ற எல்லோரும் அத்திப்பழத்தை ரெகுலராக எடுத்துக்கலாம்.